மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவினுடைய ஜெபமாலையை பற்றிய ஒரு நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றிய எல்லா விஷயங்களையும் இந்த தொடரில் சொல்லணுன்றது ஆசை. ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், இதை வந்து இன்னும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை கொண்டு போகலாம் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதனால தான் இந்த தொடர் நெடுந்தொடராக இருக்குது. அன்பானவர்களே, இன்றைக்கு ஜெபமாலை பற்றி நம்ம ஒன்று சிந்திக்க போகிறோம்னா அது என்னென்னா, பேய்கள் ஜெபமாலைக்கும் மாதாவிற்கும் ஆதரவாக பேசிய கருத்துகள், சாட்சியங்கள் தான். இது எப்போ நடந்துச்சுன்னா 1208வது ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் தூலூஸ் நகரத்தில் புனித சாமிநாதர்கிட்ட மாதா இந்த ஜெபமாலை பக்தியை கொடுத்தாங்க. அப்போ அவர் அதை பரப்ப ஆரம்பித்தார். அப்போ ஒரு பேய் பிடித்த மனிதனை அவர்கிட்ட கூட்டு வந்து பேய் ஓட்டி விடுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அவர் ஜெபமாலை மூலம் அந்த பேயை ஓட்டுறதுக்கு அவர் ஜெபமாலை வேண்டார், எல்லாரையும் வேண்ட சொல்கிறார். அப்போ பேய்கிட்ட அவர் கேட்ட கேள்விகள், அந்த பேய்கள் சொன்ன பதில்கள், மாதாவுக்கும் ஜெபமாலைக்கும் அவைகள் சொன்ன சாட்சியங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உலகத்தில் புனிதர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க, பாப்பரசர்கள் சொல்லியிருக்காங்க, இன்னும் குருக்கள், ஆயர்கள், நமக்கு தெரிந்தவங்க எல்லாமே ஜெபமாலை பக்தியில் இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம அதில் கொஞ்சம் அசட்டைத்தனமாக இருக்கிறோம். ஆனால் பேய்கள் சொல்கின்ற இந்த சாட்சியத்தையும் நாம் நம்பலைன்னா நம்மளை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. பேய்கள் அந்த அளவுக்கு ஜெபமாலைக்கு பெரிய ஒரு சாட்சியமாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லி அந்த பேய்கள்லாம் என்ன சொல்லியிருக்கின்றது இப்போ அதோடைய கருத்துக்களை நம்ம படிக்கிறேன். கிறிஸ்தவர்களே, நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் தாய் எல்லாம் வல்லவள். தன் ஊழியர்கள் நரகத்தில் விழாமல் காப்பாற்ற அவளால் முடியும். இருளாகிய எங்கள் தந்திர மாயங்களை அழிக்கும் சூரியன் அவள். மறைவில் இருக்கும் எங்கள் சதித்திட்டங்களை வெளிப்படுத்துகிறவள் அவளே. நாங்கள் வைக்கும் கண்ணிகளை அறுப்பவள் அவளே. நாங்கள் கொடுக்கும் சோதனைகளை வலுவிழந்து வீணாகச் செய்வதும் அவளே. தன்னுடைய ஊழியர்கள் நரகத்தில் விழாமல் காப்பாற்ற அவளால் முடியும். அப்போ யார் அவளுடைய ஊழியர்கள்? மாதாவுடைய செய்திகளை பரப்புறவங்க, மாதா பக்தியை பரப்புறவங்க, மாதாவுடைய இந்த ஜெபமாலை பக்தியை பரப்புறவங்க எல்லாருமே மாதாவினுடைய ஊழியர்கள். அவங்க யாருமே நரகத்தில் விழாமல் மாதா காப்பாற்றுகிறார்கள் என்பதை பேய்கள் சொல்கின்றன. எங்களுக்கு மனமில்லாவிட்டாலும் இதை சொல்லியே தீர வேண்டியுள்ளது. அவளுடைய ஊழியத்தில் நிலைத்திருந்த எந்த ஒரு ஆன்மாவும் எங்களோடு ஆக்கினை அடையவில்லை. அப்போ மாதா வேலைகளை செய்கின்ற எல்லாரும், நான் முதல்ல சொன்ன மாதிரி மாதா பக்தியை பரப்புவது, மாதா செய்திகளை பரப்புவது, மாதாவுடைய இந்த ஜெபமாலையை பரப்புவது, ஜெபமாலை குழுக்களை ஆரம்பித்து அதுக்காக வேலை செய்யறது, இவங்க எல்லாமே மாதாவுடைய வேலையாட்கள், பணியாளர்கள். அவங்க யாருமே எங்களோடு, அதாவது பேய்களோடு நரகத்தில் ஆக்கினியை அனுபவிக்கவில்லை அப்படின்னு பேய்கள் சொல்லுது. அப்போ இந்த வேலையை செய்கிற எல்லாருமே மோட்சத்துக்கு போகிறதுக்கு மாதா உதவி செய்கிறாங்க.
அவள் பரிசுத்த திருத்துவத்தை நோக்கிவிடும் ஒரு பெருமூச்சு எல்லா புனிதர்களுடைய ஜெபங்கள், விருப்பங்கள், நல் உணர்வுகளை எல்லாம் விட அதிக விலையுள்ளதாக இருக்கிறது. அப்போ மாதா நமக்காக, ஒரு பெரும் பாவிக்காக மாதா போய் நின்று கடவுள்கிட்ட சொல்லலாம் தேவையில்லை. அந்த பாவியை நினச்சி ஒரு பெருமூச்சு விட்டாங்களாவே போதும், கடவுள் உடனடியாக மாதாவுடைய அந்த வேண்டுகோளை ஏற்று உடனே சொல்லிடுறார், மோட்சத்தை கூட்டிகிட்டு போங்கம்மான்றார். அப்போ மாதாவுக்கு எவ்வளவு வல்லமையை கடவுள் கொடுத்து வச்சிருக்காருன்னு பாருங்க. மோட்சத்தில் உள்ள புனிதர்கள் அனைவருக்கும் நாங்கள் அஞ்சுவதை விட இவளுக்கு அதிகம் அஞ்சுகிறோம். புனிதர்கள் கூட்டம் எவ்வளோ பெருசு, அவங்களுக்கு எல்லாரையும் விட மாதாவிற்கு நாங்கள் அஞ்சுகிறோம்னு பேய்கள் சொல்கிறது. அவளுடைய உண்மையுள்ள ஊழியர்களிடம் நாங்கள் வெற்றி பெறவே முடியாது. அந்த தாயினுடைய வேலையை செய்கிறவங்க, குறிப்பாக இந்த ஜெபமாலை பக்தியை பரப்புகிறவங்க, ஜெபமாலை குழுக்களை வச்சு நடத்துகிறவங்க, மாதாவுடைய பக்தியை பரப்புகிறவர்கள், செய்தியை பரப்புகிறவர்கள் எல்லாரிடமும் நாங்கள் வெற்றி பெற முடியாது அப்படின்ட்டுச்சு. அப்போ இந்த ஏதாச்சும் ஒரு வேலையை நம்ம மாதாவோட நம்ம தொடர்பு படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பாக நாம் பேய்களை வெற்றி கொள்வோம், மோட்சத்திற்கு போவோம். எங்கள் சாதாரண கணக்குப்படி நரக தீர்ப்படைய வேண்டிய பாவிகள் மரண நேரத்தில் அவளை கூவி அழைத்தால் அவளுடைய மன்றாட்டால் ரட்சிப்படைகிறார்கள். அப்போ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, நான் பாவம் செஞ்சுட்டேன், நரகத்துக்கு தான் நான் போவேன், வேறு வழியே இல்லை போச்சு அப்படின்ட்டு கடைசி நேரத்தில் பாவம் நம்மளை போட்டு பயமுறுத்தும். அந்த நேரத்தில் நம்ம கதறுவோம், ஐயோ மாதாவே என்னை காப்பாற்றுங்க அப்படின்ட்டு மாதாட்ட நம்ம கூவி அழைச்சிட்டோம்னா போதும், கடைசி நேரத்தில் உயிர் போகின்ற நேரத்தில் மாதா நம்மளை மோட்சத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆக கடவுள் நமக்காக கடைசி நேரத்தில் கொடுத்த புகலிடம்தான் மாதா. அந்த நேரத்தில் ஒரு பெரும் பாவி மாதாவுடைய உதவியை கூவி அழைச்சி என்னை மன்னிச்சிருங்க, என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டா போதும், அருமையான மகன் நீ எனக்கு வா, உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு மாதா நம்மளை மோட்சத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நமக்கு நரக தண்டனை கிடையாது. மேலும் கோபத்துடன் பேய்கள் தேவான்னையை இவ்வாறு குறிப்பிட்டன. எப்படின்னா, இந்த மரியாள் என்பவள் மட்டும் தன் வல்லமையை எங்கள் சக்திக்கு எதிராக கொண்டு வராவிட்டால், இவள் மட்டும் எங்கள் திட்டங்களை கவிழ்க்காவிட்டால் எப்பொழுதோ நாங்கள் திருச்சபையை மேற்கொண்டு அதை அழித்திருப்போம். திருச்சபையின் துறவற சபைகள் எல்லாம் தப்பறைக்குள் விழும்படி செய்திருப்போம். எவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்க. மாதா மட்டும் இல்லைன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா திருச்சபையினுடைய எல்லா துறவற சபைகளும் அழிஞ்சு போயிருக்குன்னு பேய். அவங்க இருந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க, காப்பாற்றுறாங்க நம்மளை பேய்கள்கிட்ட இருந்து. நாங்கள் பேசும்படி கட்டாயப்படுத்தப்பட்டிருப்பதால் இதையும் கூற வேண்டியுள்ளது. எதை? ஜபமாலை சொல்வதில் நிலைத்திருப்பவர்கள் யாரும் நரக தீர்ப்படைய மாட்டார்கள். ஆஹா, நமக்குன்னே சொல்லியிருக்குது பேய் பேய் பேய். இந்த ஜபமாலை பக்தியில் நிலைச்சிருக்கவங்கள யாரும் நரக தீர்ப்படைய மாட்டார்கள் பேய் சொல்லுது. மாதா சொல்லலை, ஆண்டவர் சொல்ல, புனிதர்கள் சொல்ல, அவங்க சொன்னதெல்லாம் நம்ம ஒரு அப்படியே விட்டுட்டாலும் கூட பேய் சொல்கிறதை இந்த விஷயத்தில் கேட்டாகணும். ஏன்னா எவ்வளோ பெரிய செய்தியை நமக்கு சொல்லுது, நல்ல செய்தியை சொல்லுது பேய். அப்போ இந்த ஜெபமாலையை பிடிச்சிட்டா போதும், யாருமே நரகத்துக்கு போக முடியாது. இதை பேயே சொல்லுது. பேய் தான் நம்மளை நரகத்துக்கு கூட்டிகிட்டு போகுது, அதுவே சொல்லுது. அப்போ பேய் சொல்கிறதை இந்த விஷயத்தில் நம்ம கேட்டே ஆகணும். தங்கள் பாவங்களுக்காக மனஸ்தாபப்படும் வரத்தை அந்த பாவிகளுக்கு தேவ அன்னை பெற்றுக் கொடுக்கிறாள். இதனால் அவர்கள் இறைவனின் மன்னிப்பையும் இரக்கத்தையும் அடைந்து கொள்கிறார்கள். அப்போ எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, இந்த ஜெபமாலையை பிடிச்சி மாதாட்ட கேட்டால் போதும், இரக்கத்தையும் மன்னிப்பையும் கடவுள்கிட்ட இருந்து மாதா வாங்கி தராங்க. உடனே நமக்கு மோட்சம்தான். அப்போ இதை உண்மையாக நடந்த சம்பவம் இது. புனித சாமிநாதருக்கு முன்னால் இது நடந்த சம்பவம். ஆகவே பேய்கள் சொல்கின்ற இந்த ஜெபமாலை பக்தியின் பற்றி முக்கியமான கருத்துக்களை, மாதா பற்றி சொல்கிற முக்கியமான கருத்துக்களை நாம் கேட்போம். இந்த ஜெபமாலை எடுத்துட்டோம்னா போதும், நிச்சயம் நமக்கு மோட்சம் நிச்சயம். அன்பார்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய தூதராக இருந்து இந்த செய்தியை எல்லாருக்கும் கொடுங்க. நீங்கள் யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு அவங்கள ஜெபமாலை பக்திக்குள்ளே கொண்டு வர பாருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.